கேணிக்கும் கம்மாய்க்கு என்ன வித்தியாசம்னா, இப்போ கேணியில் வந்து தண்ணி கிடக்குது.
இறக்கி.
கேணியில் கிடக்கிற தண்ணியை வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு உதவி வச்சுட்டே எடுக்க முடியும். அப்போ வாளி வச்சுட்டே நம்ம தண்ணியை இறைக்க முடியும். வாளி இல்லாமல் தண்ணியை நம்ம எடுக்க முடியாது. அப்போ கம்மா கிடக்குது, கம்மாயில் போயிட்டு நம்ம குடத்தை வச்சு அப்படியே மோந்துடலாம். இதுக்கு அம்மாட்ட என்னம்மா அர்த்தம் அப்படின்னு கேட்டு, அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, கேணின்றது இந்த பாப்பா, இது வந்து அடுத்தவுடைய உதவி இருந்தாத்தே இதை வந்து விளையாட முடியும். அதுக்கு பசிச்சா சாப்பாடு ஊட்ட முடியும். எல்லா வேலையும் நம்ம செய்யலாம். குழந்தைய அது யார் தயவும் இல்லாமல் அது வாழ முடியாது. தாய் தகப்பனுடைய தயவு இருந்து அது வளர்ந்து வருதுங்க. கம்மா அப்படின்னா பறந்து கிடக்குது. ஒரு 10 வயசு ஆயிடுச்சுங்க. அது இஷ்டத்துக்கு போய் விளையாடுங்க. பசிச்சா சாப்பாடு கேட்குங்க, தவிச்சா தண்ணி கேட்குங்க. அந்த கம்மாயில் எப்படி தண்ணி கிடக்குதோ அது மாதிரி நம்ம குடத்தை கொண்டு வரது மோந்துட்டு வந்துடுவோம். அது மாதிரி பிள்ளை பெரிய பிள்ளை ஆனது யாருடைய தயவும் இல்லாமல் அது வாட்டுக்கு இருந்துக்குங்க.
அவங்க வாட்டில் இருப்பாங்க.
நீ மட்டும் போய் கம்மாயில் தண்ணி மொண்டு வந்துடுவியா? இப்போ இது சின்ன இப்போ கொஞ்சம் இது விவரம் தெரிஞ்ச கண்ணு அவள் அம்மா தேடாமல் உட்காந்துருக்குது. இப்போ இது கைப்பிள்ளையா இருந்துச்சுன்னா
அதுக்கு பேசி கொட்டி விடுவாருங்க.
கைப்பிள்ளையா இருந்தால் இப்போ அழுகும். அதனால் ஆத்தா என்ன சொல்கிறான்னா, மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே ஒருத்தோட ஒட்டிட்டே வாழ முடியும் பூமியில்.
ஆமா,
யாருடைய தயவும் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. ஒரு சிலர் நினைக்கிறாங்க, காசு பணம் தான் நம்ம எப்படி வாழ்ந்துடலாம், அடுத்தவருடைய தயவு எதுக்கு அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்களாம். பணம் இருந்தால் போதும் எங்களுக்கு, நாங்கள் வாழ்ந்துருவோம், எங்களுக்கு யாருடைய தயவு வேணாம், உங்கள் ஒத்தாசையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. ஒரு சண்டை வந்தால் காசு பணம் பெருசு, காசு பணம் இருந்தால் போதும், உங்கள் உதவி எங்களுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்களாம்.
நம்மட காசு இல்லை, அவங்கள்ட்ட காசு இருக்கு.
காசை வச்சு என்ன பண்ண முடியும்? பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்?
நினைச்சோடனே அந்த பொருளை போய் வாங்கலாம்ல, நம்ம வாங்க யோசிச்சு.
சரி, நம்ம இப்போ ஒரு ஆளாக இருக்கிறோம், போய் முடியலன்னு பெட்டில் படுத்துட்டோம். அங்கே டாக்டர் யார் கூட்டிகிட்டு வந்திருக்கா பேஷண்ட்டுன்னு கேட்குறாங்களே.
பாசமா விட்டுடணும்ல.
காசை கொடுத்துறோம், டாக்டர்கிட்ட காசை கொண்டே ஒரு கட்டை தூக்கி போடுறோம். சரி படுத்துக்கங்க நாங்கள் பார்க்குறோம்னு சொல்லுவாரா? யாரும்மா அவங்களை கூட்டியாந்தா?
அவங்க என்ன கேட்குறாங்க?
கையெழுத்து போடுங்க,
நமக்கு தண்ணி வேணும்னால யாருக்கு வந்து சாப்பாடு ஊட்டணும்னு.
கையெழுத்து போடுங்க, அப்போதே உள்ளே நம்மளை விடுவாங்க. காசு இருந்தால் என்ன பண்ண போகுது? மனசில் இருக்கவங்க எல்லாருமே வந்து என்னன்னா எல்லாரையும் அனுசரித்து வாழ கற்றுக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வோம், நம்மளுக்கு காசு ஒன்று இருக்குது, நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்துடலாம்னா முடியாது. புரிஞ்சுக்காதவங்க அப்படி பேசுகிறாங்களா? அந்த மாதிரி வாழவே முடியாது. யாருடைய தயவுனாலத்தையும் நம்ம வாழ முடியும். ஒத்தைய ஆறு பணம் கோடி ரூபா எனக்கு என்கிட்ட இருக்குன்னா நான் ஒத்தையில வாழ முடியுமா?
வாழ முடியாது. அப்போ வந்து எல்லாத்தையும் மனுஷன் வந்து புரியணும், புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் புரிஞ்சு காசு பணந்தே வாழ்க்கை இல்லை. மனுஷன் ஒற்றுமையாக சந்தோஷமா, நான் என்ன சொல்றேன், அக்கா ஊர் ஆளுகளோட போய் நீங்கள் ஒற்றுமையாக சந்தோஷமாலாம் இருக்க வேண்டாம். உங்கள் குடும்பத்தாளுகளோட முதல்ல சந்தோஷமா இருங்க, ஒற்றுமையாக இருங்க. அக்கா ஊருக்கு ஆத்தா என்ன ஆத்தா எப்படி சொல்லுன்னா ஊருக்காரங்க எல்லாத்துலேயுமே நாங்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும் கேட்ப வேண்டாம். நம்ம வீட்டாளுங்க, நம்ம தாய் தகப்பன், அண்ணன் தங்கச்சி, கூட பிறந்தவங்க, பெற்றவங்க அப்படின்னு நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். ஒருத்தரை ஒருத்தர் ஒட்டிட்டே வாழ முடியும். அப்படித்தே வாழணும். ஆத்தா சொல்கிறா, யார் யாரையும் பகை இல்லாமல் வாழ சொல்கிறா. எல்லாரும் அதே மாதிரி வாழ்வோம். சரியா தச்சி?
எனக்கு தெரிந்த குடும்பம்.